இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எது நமக்கு திடமனது தேவை என்று சொல்லி இரண்டாவது கற்றுக் கொடுக்கிற காரியம், அதே யோசுவாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தை வாசிக்கலாம். யோசுவா ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தையும் எட்டாம் வசனத்தையும் வாசிக்கலாம்.
என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பிக்கிற உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக.
எட்டாம் வசனம்.
இதில் எழுதியிருக்கிறவைகளின்படியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படிக்கு இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய். அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய்.
ரைட். இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக கற்றுக் கொடுத்த காரியத்துல எதில் நமக்கு திடமனது தேவைன்னா, முதலாவது ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேற வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கையில என்னது தேவை? திடமனது தேவை என்பதை குறித்து ஆண்டவர் நம்மோடு கூட பேசினார். இன்றைக்கு இரண்டாவது என்ன காரியங்கும் போது அந்த வசனம் ஏழாம் வசனம் சொல்லப்படுகிறது, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. அப்போ ரெண்டாவது ஆண்டவர் எதற்கு நமக்கு திடமனது தேவைங்கிறார், அதில் எதில் நமக்கு திடமனது இருக்கணுங்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்றைக்கு வேத வசனத்தின்படி நான் நடப்பதற்கு திடமனது தேவை. வேத வசனத்தின்படி நடக்கிறது திடமனது தேவை. ஏன்னா இந்த தைரியமான ஒரு மனது இல்லை அப்படின்னா இன்னைக்கு பிசாசு குழப்பிடுவான். இன்னைக்கு வசனத்தை புரட்டுகிற அநேக கூட்டங்கள் இருக்கிறது, வசனத்தை திரித்து சொல்லுகிற பிசாசின் தந்திரங்களும் இருக்கிறது. அப்போ ஸ்ட்ராங்கா தேவனுடைய வசனத்தை நான் உறுதியா பிடிக்கணும்னா எனக்கு அங்க திடமானது தேவைப்படுகிறது. வழங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஆஹ் அப்போ இன்னைக்கு இன்னைக்கு நம்முடைய மனது அல்லது நாம் திடமா ஆண்டவருக்குள்ள, அதாவது உறுதியா பிடிச்சிருக்கிறது. அந்த வசனம் சொல்லுதா, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன், உம்மை உண்மையே நம்பி இருக்கிறபடியால். அதுதான் திடமனது. அவரை உறுதியா பிடிச்சிருக்கிறது ஆண்டவர் தான் ஐயா. எப்படிப்பட்ட ஒரு உறுதியான அந்த மனது நமக்குள்ள வேணும். அப்படின்னா தான் நம்முடைய வாழ்க்கையில சில காரியங்களை நம்ம ஜெயிக்க முடியும். யோபு சொல்றாரு, அவர் என்னை கொஞ்சம் போட்டாலும் அவர் மேல நம்பிக்கை இருப்பேன். அதுதான் திடமனது. விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
சந்தேகம் இல்லாத ஒரு கீழ்ப்படிதல் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். அதுதான் நம்முடைய வாழ்க்கையில. அது யோபு வாழ்க்கையில இருந்துச்சு இல்லையா?
ஆமாண்ணே.
அவர் சொல்றாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும், ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்டவர் வசனப்படி நடந்தான்.
இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும்? நம்ம வாழ்க்கையில அந்த விசுவாசம் நம்ம இடத்துல உண்டா? ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்ல. சந்தேகம் இல்லாத கீழ்ப்படுதல் நமக்கு உண்டா வேத வசனத்துல? அவன் வசனத்தை அதை உறுதியா பிடித்து கொண்டான். அதனாலதான் ஆண்டவர் எனக்கு குறித்திருக்கதை அவர் நிறைவேற்றுவாருங்கிறான். சொல்றாரா இல்லையா? எனக்கு குறித்திருக்க அவர் நிறைவேற்றுவார். அப்போ ஆண்டவருடைய வா வசனத்தை அவன் அறிந்திருந்தான். அதான் திடமானது. வசனத்துல நான் உறுதியா பிடிச்சிருக்கிறேனான்னு பார்க்கணும். ஆண்டோடைய வார்த்தைகளை என்னோட வாழ்க்கையில நான் எவ்வளவு உறுதியா பிடிச்சிருக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, வானம் பூமி ஒளிந்து போய் என் வார்த்தைகளோ ஒளிந்து போவதில்லை. அப்ப அந்த அப்படிப்பட்ட ஒரு வேத வசனங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்த ஜீவ வார்த்தைகளை நான் எந்த அளவுக்கு கை கொள்வதற்கு நான் திடமனதா இருக்கிறேன். அப்ப நான் வசனத்தின்படி நடக்கிறதுக்கு மாத்திரம் அதான் சொல்லு. அந்த வார்த்தையை பாருங்க, ஏழாம் வசனத்துல அதன்படி என்ன செய்ய, நியாயப்பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. ஏன்னா நீ போகும் இடமெல்லாம் புத்திமான நடந்து கொள்வதற்கு அதை விட்டு வலதுபுறம் சாயாத. நீ புத்திமானாய் நடக்கணும். அப்போ நீ எல்லா இடத்துலயும் நீ கரெக்டா நடக்கணும்னா உனக்கு அந்த திடமனது இருந்தாதான். இல்லைன்னா என்ன செஞ்சிருவான் பிசாசு, சில இடத்துல நம்மள இருதயத்தை வழி வழி விலகி போக பண்ணிடுவான், வசனத்தை விட்டு விலகி போக பண்ணி விடுவான். விளங்குதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அப்ப நம்ம எவ்வளவுக்கு நாம் கவனமா இருக்கணுங்கிறத நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம எப்படி இருக்கிறோம், என்ன செய்யறோம்ங்கிறத ரொம்ப கவனம். அதனாலதான் ஆண்டவர் இந்த வார்த்தையை சொல்ல, வேத வசனத்தின்படி நான் நடப்பதற்கு நமக்கு திட்டமிட தேவை. இன்னைக்கு யோபை போல நாம் தைரியமா பாடுதல வசனத்துல உறுதியா இருக்கிறோமா? நம்மளால சொல்ல முடியுமா? அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அலட்சியம் இல்லாம ஒரு காரியத்தை. அதே போல நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்துல ஒன்பதாம் வசனத்தை வாசிங்க. சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஒன்பதாம் வசனம்.
வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான்? உமது வசனத்தின்படி தன்னை காத்துக் கொள்கிறதினால் தானே.
உமது வசனத்தைப்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால. அப்போ என் வழியை நான் சுத்தம் பண்ணணும்னா வசனப்படி நான் நடக்கணுங்கிறதுக்கு அந்த திடமானது நம்முடைய வாழ்க்கையில அலட்சியம் பண்ணுகிறாபடிக்கு நாம என்ன செய்யணும், நடக்கணும்னா வசனப்படி நடக்கணும்னா எனக்கு அங்க என்ன தேவைப்படுது? திடமனது. திடமனதுதான் அலட்சியம் பண்ணுமா? திடமனது அலட்சியம் பண்ணுமா?
பணம்
பண்ணாது. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற சத்தியத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். எத்தனை சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, ஆண்டோடைய வசனத்தின்படி நடக்கிறதுக்கு நமக்கு என்ன தேவை?
திடமானது.
ஆஹ் அதே போல அதே சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல இருபத்தி மூணு வாசிங்க.
பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக் கொள்கிறார்கள்.
ம்
உமது அடியேனோ உமது பிரமாணங்களை தியானிக்கிறேன்.
ம் விளங்குதா?
ஆமா.
எப்ப என் ஒரு பிரச்சனையும் இல்லாத நேரத்துல நான் வசனத்தை தியானிச்சிருவேன், அல்லது என் வாழ்க்கையில நன்மைகள் வரும் பொழுது நான் வசனத்தின்படி நடக்கிறதுக்கு பிரயாசப்பட்டுருவேன். நான் எதிர்பார்க்கிற நன்மைய ஆண்டவர் கொடுத்தாச்சுன்னா உடனே வேத வசனத்தோடு செலவிடுற நேரம் அதிகமா இருக்கும். ஆனா எந்த நேரத்துல நமக்கு திடமனது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னா, வசனம் சொல்லுகிறது, பிரபுக்களும் உட்கார்ந்து எனக்கு விரோதமாய் பேசிக் கொள்ளுகிறார்கள், உமது அடியேனோ உமது பிரமாணங்களை என்ன செய்றேன், தியானிக்கிறேன். அப்படிப்பட்ட நெருக்கடியிலையும் நான் வேத வசனத்தின்படி நடக்கணும்னா, தியானிக்கணும்னா எனக்கு என்ன தேவைப்படுதுங்க?
திடமனது.
விளங்குதா உங்களுக்கு? திடமனது இருந்தால்தான் இதெல்லாம் ஜெயிக்க முடியுமா முடியாதா?
முடியும்ண்ணே.
தைரியம், முழு முழு நம்பிக்கை. திடமனதுங்கும் போது முழு நம்பிக்கை, அதுதான் திட மனது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த திடமனது உண்டான்னு பாருங்க. அந்த முழு நம்பிக்கை எந்த சூழ்நிலையும் என்னை வீழ்த்த முடியாதபடி என்ன நடக்கும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில சின்ன சின்ன காரியங்களுக்குள்ள நமக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனை இருந்தா கூட நம்ம உடனே வசனத்தை விட்டு தான் விலகி வருகிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம எப்படி இருப்பேன், அதே போல ஒவ்வொரு காரியத்தை நான் வேத வசனத்தோடு நான் உண்மை என்னால இப்ப நிறைய நேரத்துல முழு மனதோடு ஒரு நேரம் நான் வேதத்தோடு நல்ல நேரத்தை செலவிடுகிறேன். ஆனா ஒரு நேரம் பார்க்கும்போது என்னால வேதத்தோடு என்னால நேர வேதத்தை நேரத்தை செலவிட முடியலைன்னா எனக்குள்ள திடமானது இல்லைன்னு அர்த்தம். புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
அப்போ நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம கற்றுக் கொடுக்கிறார். நீ எப்படி நடக்கணும், என்ன செய்யணும். அதே போல நீ அதே சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல எண்பத்தி ஆறாம் வசனத்தை வாசிங்க. எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு.
உம்முடைய கற்பனைகளை எல்லாம் உண்மையாய் இருக்கிறது, அநியாயமாய் என்னை துன்பப்படுத்துகிறார்கள், நீர் எனக்கு சகாயம் பண்ணும்.
ம் ம்
அவர்கள் என்னை பூமியிலிராமல் நீக்கிவிட சற்றே தப்பிற்று, ஆனாலும் நான் உமது கட்டளையை கட்டளைகளை விட்டு விடவில்லை.
விளங்குதா?
ஆமாண்ணே.
அவர்கள் என்னை பூமியில் இராமல் நீக்கிவிட சற்றேதான் தப்பித்து, ஆனாலும் நான் உமது கட்டளைகளை விட்டு விடவில்லை. உம்முடைய கட்டளைகளை விட்டு விடலைங்கிறான். அப்ப எந்த அளவுக்கு அந்த மேல தேவன் மேல ஒரு நம்பிக்கை இருந்தா அது எப்படிப்பட்டதா இருக்கும்? என் நம்பிக்கை இன்னைக்கு என்ன, நான் என்னத்துக்கு இவ்வளவு நாள் வசனத்தை வாசிச்சு, நான் வசனத்தை வாசிச்சு என்ன காரியம், நான் வசனப்படி நடந்து என் வாழ்க்கையில என்ன நன்மை நடந்தது? இன்னைக்கு அநேகர் சொல்லுகிற வார்த்தைகள் உண்டு. நான் வசனத்தை தேட தேட வார்த்தையில ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்க என் வாழ்க்கையில நன்மையே இல்லை இன்னைக்கு சொல்லுகிறவர்களும் இருக்கிறார்கள். ஆனா ஆண்டவர் வார்த்தை நீங்க சொல்லுதா மிக தெளிவா சொல்லுகிறது, நீ வசனத்தை கை கொள்ளனா உனக்குள்ள திடமானது தேவை.
அந்த திடமனது தேவை. ஏன்னா இன்னைக்கு நிறைய நேரத்துல எனக்கு மகிழ்ச்சியே இல்லை, நான் வசனத்தை தியானிக்கிறேன். ஆனா வசனம் தெளிவா சொல்லுகிறது. தொண்ணூத்தி ரெண்டாவது வசனத்தை பாருங்க, அதுல தொண்ணூத்தி இரண்டாவது வசனம்
உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாய் இராததினால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன்.
விளங்குதா? உமது வேத வசனத்தை என் மன மகிழ்ச்சியா இராது. நான் நான் திடமா இதை தேடாம இருந்திருந்தேன்னா இன்னைக்கு நான் துக்கத்திலே அழிஞ்சிருப்பேன். அப்ப ஆண்டோடைய வசனம் எனக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். திடமனதா இருந்தாதான் மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மகிழ்ச்சியா இருந்தா நான் என் துக்கத்திலேயே அழிந்து அமிழ்ந்து போயிருப்பேன், துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். இன்னைக்கு நம்மளுக்கு விரோதமா துக்கத்தை கொண்டு வரைக்கும் கொண்டாடுறான். ஆனா வசனம் தான் என்னை உயிர்ப்பிக்கிறது, வசனம் தான் என்னை பலப்படுத்துகிறது, வசனம் தான் என்னை வழி நடத்துகிறது. அப்ப நம்ம இந்த வசனத்துக்கு நடக்க எவ்வளவு ஒரு காரியம் நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம எப்படி நடக்கிறோம்? அந்த வேத வசனப்படி நடக்கிறதுக்கு நான் முக்கியத்துவம் கொடுக்கிறேன்னா? அதே போல சங்கீதம் பத்தொன்பதாம் சங்கீதத்துல ஏழாம் வசனத்தை வாசிங்க. ம்
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது.
ம் எட்டு.
கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவு தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது.
சரிதானா? இப்ப ஏன் வசனம் எப்படிப்பட்டதுன்னு தெரியுதா?
ஆமாண்ணே.
இப்ப ஏன் திடமனது வசனத்தை தியானிக்கிறது, வசனப்படி நடப்பதற்கு திடமனது தேவைங்கிறது ஆண்டவர் வார்த்தை தெளிவா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. நம்ம வாக்குத்தத்தை பெறுவதற்கு மாத்திரம் நம்ம திடமனது போதாது, வசனப்படி நடக்கிறதுக்கு திடமனது தேவை. ஏன்னா அது நம்மளை உயிர்ப்பிக்கும், நம்முடைய காரியங்களை ஞானியாய் ஆக்குறது. அந்த கர்த்தருடைய நாங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிற மாதிரி நம்ம துக்கத்தை மாற்றும், நம்முடைய ஆத்துமாவை அழிவிலிருந்து காப்பாற்றும். விளங்குதா விளங்கலையா?
ஆமாண்ணே.
அழிவிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்காகத்தான். அதனாலதான் இப்பேர் பெற்ற வெளிச்சத்தை தருகிற சத்தியத்துல நாம் நடக்கணும்னா எனக்கு திடமனது தேவை. என்னை இந்த பூமியிலும் சரி, இம்மைக்கும் மறுமைக்குள்ள வாழ்விலும் மறுமைக்குள்ள வாழ்விலும் செழித்து நடக்க பண்ணணும்னா என் வாழ்க்கையில இந்த திடம், அந்த வேத வசனப்படி நடப்பதற்கு எனக்கு திடமனது தேவை. அப்ப இன்னைக்கு நம்ம நிறைய நேரத்துல வசனப்படி நடக்கிறதுக்கு ஏறி ஏறி இறங்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன? திட்டமனதா தேடல, திட்டமனது முழு நம்பிக்கையோடு தேடல. அதான் முக்கியம். இது என்னை உயிர்ப்பிக்கிறது, நமக்கு தெரிகிறது ஆண்டவர் வார்த்தை தெரியும். எப்ப ஏன் இந்த வசனம் இவ்வளவு முக்கியங்கும் போது, வசனம் என்கும் போது எப்படிப்பட்டதுன்னு தெரிஞ்சு அதுக்கு மேல இந்த திடமனது தேவையான்னு புரிஞ்சுக்கொள்ளணும். அது நம்மளை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. அதே நேரத்துல என்னை சந்தோஷப்படுது, துக்கத்தை மாற்றுகிறது இல்லையா?
ஆ.
ஆனா இதை நம்ம எப்படி நம்ம பாக்குறோம் பாருங்க, அதை வச்சுக்கிட்டே நிறைய நேரம் துக்கப்படுகிறோம்.
இன்னைக்கு சந்தோஷப்படுத்துகிறத, மரணத்திலிருந்து என்னை உயிர்ப்பிக்கிறது, அதே நேரத்துல என் கவலையிலிருந்து என்னை சந்தோஷப்படுத்துகிறது வேத வசனம் தான். அப்ப என் வாழ்க்கையை மாற்றுது, இம்மைக்கும் மறுமைக்குள்ள நன்மையை தருகிறது இல்லையா? புரியுதா உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஆமா.
இம்மை மறுமை நன்மைகள் என்ன செய்யும்? நன்மைக்கு வழிகாட்டுது. வழிகாட்டி தான் வசனம். இந்த பூமியிலையும் நீ எப்படி இருக்கணும், மறுமைக்குள்ள காரியத்துல அப்படி நீ வசனப்படி நடந்தனாலே ரெண்டு விதமான நன்மைகளையும் நாம் சுதந்திரத்துக் கொள்ள, இந்த பூமியில மகிழ்ச்சியோடும் அதே நேரத்துல ஆண்டவரோட கூட பரலோக ராஜ்யத்தில் நம் ஜீவனோடு இருப்பதற்கு ஜீவனோடு இருப்பதற்கு இந்த வேத வசனம் நமக்கு முக்கியமா இருக்கு. அப்ப அந்த வேத வசனத்தின்படி நடக்கிறதுக்கு நமக்கு திடமனது தேவையா இல்லையா?
தேவனே.
உம் அப்ப திடமனதுங்கும் போது முழு நம்பிக்கை, முழு நம்பிக்கை, யோபை போல இருக்கணும் அப்படின்னு கொண்டு போட்டாலும் அவர் மேல, ஏன்னா அந்த வசனத்தை அவன் ஆராய்ந்து இருந்திருக்கான். அந்த வசனத்தை அப்படியே தன்னுடைய இருதயத்துல ஏற்றுக்கொண்டு நடந்திருக்கிற ஒரு வாழ்க்கை. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் உன்னோடும் என்னோட ஆண்டவர் பேசுகிறார். இப்ப நீ எதற்கு நீ திடமனதா இருக்கிற? இன்னைக்கு உலக காரியத்துக்காக அநேகர் செயல்படுவதற்காக திடமனதா இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் வார்த்தை தெளிவா சொல்லு, நீ எதற்காக திடமனதா இருக்கிறாய், எதற்கு திடமனது தேவைங்கிறதையும் ஆண்டவர் இன்னைக்கு நம்மோடு கூட பேசியிருக்கிறார். என் வசனம் நம்மை எவ்வளவாய் நடத்துகிறது. அதனாலதான் தேவன் இன்றைக்கு வசனத்தின்படி நடக்கிறதை ரொம்ப விரும்புகிறார். அவர் கட்டளையின்படி நடக்கிற மனுஷன் நினைச்சாலும் பாக்கியவான் என்று வசனம் சொல்கிறது. அதனாலதான் இந்த நாளிலும் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தபடி வேத வசனத்துக்கு நான் எந்த அளவுக்கு நான் நடக்கிறேன், என்னால முழுமையா நடக்க முடியலன்னா நான் அதை திட மனதோடு முழு மனதோடு வேத வசனத்துக்கு நான் இடம் கொடுக்கலன்னு அர்த்தம். இன்னும் என் வாழ்க்கையில நெருக்கடி வருது, என்னால வசனம் வாசிக்க முடியலன்னு சொன்னோம்னா நம்ம முழுமையாய் ஆண்டவருடைய வசனத்துக்கு திட மனதோடு தேடல. என் வாழ்க்கையில ஆண்டவரை தேடுதான், இன்னும் என் வாழ்க்கையில கவலை மாறல, சந்தோஷம் இல்லை அப்படின்னா நீ முழு மனதோடு திட மனதோடு நீ ஆண்டவருடைய வசனத்துக்கு நீ தேடலைன்னு அர்த்தம். அப்போ இன்னைக்கு சந்தேகம் இல்லாத ஒரு கீழ்ப்படிதல். அப்போ வசனத்தை நான் முக்கியத்துவப்படுத்துறேன்னா என் வாழ்க்கையில இருக்க துக்கம் மாறும். வசனம் தெளிவா சொல்லுகிறதுல, உம்முடைய வேத வசனம் என்ன மன மகிழ்ச்சியானா நான் என் துக்கத்திலேயே அழிந்து போயிருப்பேன். அப்போ வேத வசனத்தை நீ எந்த அளவுக்கு நான் தியானிக்கிறோம், எந்த அளவுக்கு மனதோடு, வேற வழி இல்லை இன்னைக்கு ஒரு வசனமா அது ஒரு அதிகாரமா வாசனம்னு கஷ்டப்பட்டு வாசிக்கிறேன்னா இல்ல இன்னைக்கு எனக்கு இது உயிர்ப்பிக்கும், இன்னைக்கு எனக்கு ஒரு வார்த்தையை பலப்படுத்தும், என் துன்பத்தை துக்கத்தை சந்தோஷம் மாற்றும், என் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கும் என்ற சிந்தையோடு நான் வாசிக்கிறேனா இல்ல என் வாழ்க்கையில ஏதோ ஒரு நன்மை உலக நன்மை தரணும்னு ஆதாயத்துக்காண்டி நான் வேதத்தை எடுத்திருக்கிறேன்னு பாருங்க. நீ உண்மையா நடந்தனா இம்மைக்குரிய நன்மையும் கிடைக்கும், ஆவியாவாம் மறுமைக்குள்ள நன்மை நம்முடைய வாழ்க்கையில கிடைக்கும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் இன்றைய நாளில் ஆண்டவர் கற்றுக் கொடுத்த ஒரு முக்கியமானது வேத வசன்படி நாம் நடப்பதற்கு நமக்கு திடமானது தேவை.
ஏன்னா இந்த வசனம் நம்மை உயிர்ப்பிக்கிறது, என்னை சந்தோஷப்படுத்துகிறது, என்னை மரணத்திலிருந்து உயிர்ப்பிக்கிறது, என் துக்கத்திலிருந்து என்னை சந்தோஷப்படுத்துகிறது. அதனாலதான் எனக்கு இந்த வசனத்தின்படி நடக்கிறதுக்கு எனக்கு திடமனது தேவை. இம்மையிலும் மறுமைக்குள்ள நன்மையை பெற்றுக்கொள்வதற்கு ஒரே வழி வேத வசனம் தான். ஆகவேதான் இதை கை கொள்வதற்கு நம்ம நடக்கிறதுக்கு நமக்கு திடமனது தேவை. எப்போ நம்முடைய வாழ்க்கை திடமனதோடு தேடும்பொழுது, நம் வேத வசனப்படி நடக்கும்போது வேத வசனத்தை குறித்து எனக்கு சந்தேகம் வராது, அலட்சியம் இருக்காது, ஆத்துமாவும் காக்கப்படும். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு பேசின சத்தியத்துக்கு நாம செவி கொடுத்து, ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து நடப்போமானால், ஆண்டவர் சொன்னபடி அவருடைய வேத வசனத்தை திடமனதோடு, அதான் சொல்லிட்டாரு யோபு யோசுவால சொல்லும்போது சொல்றாரு, எப்பா நீ நீ திடமனது எதுல இருக்கணும் தெரியுமா? உன் வசனப்படி நடக்கிறதுக்கு நீ திடமனதாய், நீ வசனப்படி நான் கொடுத்த வேத வசனப்படி நடக்கிறதுக்கு மாத்திரம் நீ திடமனதா இருந்து நீ கொஞ்சம் உன்னை கவனிச்சுக்கோ அப்படிங்கிறார் ஆண்டவர். ஏங்கும் போது ஆண்டவர் அதுக்கு அடுத்த வசனத்திலே எட்டாம் வசனத்திலே நம்ம பார்த்தோம், யோசுவா ஒண்ணு எட்டுலே பார்த்தோம். பின்பகுதியை சொல்லும் பொழுது, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய். அப்ப பாருங்க, எல்லாத்தையும் நான் செவ்வையாய் நடக்கணும்னா வேத வசனம் அவ்வளவு முக்கியத்துவம். அதனாலதான் இந்த வேத வசனப்படி நடக்கிறதுக்கு நமக்கு திடமனது தேவை. ஸ்ட்ராங், உறுதியா நிற்கிறது, முழு நம்பிக்கையோடு உறுதியா நிற்பதுதான் திடமனது. முழு நம்பிக்கையோடு உறுதியா இருப்பது. அதனாலதான் இன்னைக்கு ஆண்டவர் இந்த இதுதான் திடமனது. ஆண்டோட வசனத்தை விட்டு எந்த சூழ்நிலையிலும் நான் விலக மாட்டேன். வசனத்தை விட்டு எந்த சூழ்நிலையிலும் விலகாதது, அதுதான் திடமனது. நம்ம விலகாம இருக்கிறோமான்னு பாருங்க. விலகாமல் இருக்கிறோமா? இருப்பதுதான் திடமனதுங்கிறார் ஆண்டவர். இன்னைக்கு அந்த திடமனதை நமக்குள்ள வேணுங்கிறத ஆண்டவர்கிட்ட கேட்போம். ஆண்டவர் அதுக்கேற்ற பலனை தந்து நிச்சயமாய் நம்முடைய ஆத்மா அழிவுக்கு போகாத படிக்கும், இந்த பூமியில நாம் துக்கத்தோடு வாழாத படிக்கும், இந்த வேத வசனம் நமக்கு வெளிச்சமாக நன்மையாக இருந்து நமக்கு பலன் கொடுக்கும். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிருபை நிறைந்த அன்பு தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக மீண்டும் நன்றி செலுத்துகிறோம். எதில் நமக்கு திடமனது தேவைங்கிற காரியத்துல ஆண்டவரை இன்னைக்கு வேத வசனப்படி நான் நடப்பதற்கு திடமனது தேவை. எப்பொழுது நமக்கு அந்த திடமனது இருக்கோ அப்பொழுது நான் வசனத்துல செவ்வையா நடப்பேன். இப்ப என் வாழ்க்கையில செவ்வையா நான் நடக்கலைன்னா, வசனப்படி நான் செவ்வையா நடக்கலைன்னா, முழு மனதோடு என்னால நடக்க முடியலைன்னா எனக்கு அந்த திடமனது இல்லைன்னு அர்த்தம். திடமனதுங்கும் போது முழு நம்பிக்கையோடு உறுதியா இருப்பது. ரெண்டாவது, வசனத்தை விட்டு எந்த சூழ்நிலையும் விலகாமல் இருப்பதுதான் திடனம் திடமனது. யோபு எந்த சூழ்நிலையிலும் வசனத்தை விட்டு விலகல. அதனாலதான் அவன் அவனை குறித்து சொல்லுகிறது, அவன் நாவினால் பாவம் செய்யல. வசனம் எந்த மனுஷனுக்குள்ள இருதயத்துக்குள்ள வசனம் இருக்கிறதோ அவன் நாவுல பாவம் வராது.
அதனாலதான் அவன் தைரியமா அந்த காரியத்தை அவன் சொல்றதை நம்ம பார்க்க முடியும். ஏன் அந்த வசனம் இவ்வளவு முக்கியங்கும் போது, ஏன் வசனத்தை கைக்கொள்வதற்கு திடமனது தேவைங்கும் போது அடுத்துல அது வசனம் நம்மளை உயிர்ப்பிக்கிறது. அப்ப உயிர்ப்பிக்க பண்ணா கண்டிப்பா நான் மரித்த சூழ்நிலை, பாவத்துல சம் பாவத்தின் சம்பளம் மரணம், மரணத்திலிருந்து நம்மை உயிர்ப்பிக்கிறது. அதே நேரத்துல துக்கத்திலிருந்து நம்மை சந்தோஷப்படுத்துகிறது. ஆகவேதான் ஆண்டவர் இந்த நாளிலும் நமக்கு தெளிவான ஒரு சத்தியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஆகவே அந்த வார்த்தையின் அடிப்படையில அந்த வசனத்தை கை கொள்வதற்கு நாமும் யோபை போல எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, அவர் என்னை கொஞ்சம் போட்டாலும் அவருடைய இது மேல நம்பிக்கை இருப்பேன், என் தேவன் கொடுத்த வார்த்தையின் மேல நான் நம்பிக்கையா இருப்பேன் என்று சொல்லி நம்ம உறுதியா இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இந்த நாளிலும் ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுப்பேன். ஏசப்பா, அந்த வார்த்தை எவ்வளவு ஜீவன் உள்ளது, அதை நாங்க நிறைய நேரத்துல அசட்டை பண்ணியிருக்கோம் ஆண்டவரே, நிறைய நேரத்துல சந்தேகப்பட்டிருக்கோம், நிறைய நேரத்துல அதை ஆத்துமா அறிவுக்கு இடம் கொடுக்கறதுக்கு நாங்கள் வசனத்தை விட்டு தூரம் போனது உண்மைதான்ப்பா. இன்னைக்கு எங்களை மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. இதுல நாங்க முழு மனதோடு ஆண்டவரை எந்த சூழ்நிலையிலும் இந்த வசனத்தை விடாதபடி இருக்கிற அந்த திட மனதை எங்க ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தாங்க ஏசப்பா. கேட்ட பிள்ளைங்கள் இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அந்த பிரயோஜனமா இருக்கட்டும். தகுதிப்படுத்துங்க, வழி நடத்துங்க. துதி கன மகிமை எல்லாம் நமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.